At next, I call our beloved principal, MOULANA MOULAVI AFZALUL ULAMA M. Tariq Ahmad Alim Bilali Ustad, to honor our chief dignity with a shield.
போது சிராஜ் மௌலானா அவர்கள் நம்மிடத்திலே பேசுவார்.
الحمد لله نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله جل سبحانه وتعالى في القرآن الكريم: بسم الله الرحمن الرحيم، وأن ليس للإنسان إلا ما سعى وأن سعيه سوف يرى ثم يجزاه الجزاء الأوفى. الحمد لله، அல்லாஹ்வின் மிகப்பெரிய ஒரு கிருபை, அல்லாஹ் இத்தகைய ஒரு சபையில் என்ன செஞ்சிருக்கான், அல்லாஹ் நமக்கு வரக்கூடிய ஒரு வாய்ப்பை அளித்திருக்கின்றான். இந்த சபையில் அமர்ந்திருக்கும் மாணவர்களுக்கும் இதை தலைமை எடுத்து நடத்தக்கூடிய நம்முடைய பாசத்திற்கும் அன்பிற்கும் உரித்தான MOULANA MOULAVI தாரிக் உஸ்தாத் அவர்களுக்கும் விருந்தினர்களுக்கும் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் சலாமை தெரிவித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், இந்த செட்டப்பை பார்த்த உடனே அப்படியே ஒரு டென் இயர்ஸ் பேக் போன மாதிரி தான் ஒரு ஃபீலிங். நம்ம இங்கே இருந்து தானே இங்கே வரோம். உங்களை மாதிரி ஒரு மாணவர்களாக ஆரம்பித்து தான் அதே சேரில் உட்காந்து இதே ஆடிட்டோரியமில் எங்களுடைய காலத்தில் இருக்கக்கூடிய எங்களுக்கு நசீஹத்து செய்ய வந்த பல்வ பல்வேறு நபர்களுடைய இந்த உரைகளை கேட்டு தான் என்ன செஞ்சோம், நாங்களும் அங்கிருந்து ஏழாண்டு காலங்கள் நாங்கள் படிக்கும்போது எயித்தில் உள்ளே வந்துட்டோம். இங்கே ஃபைவ் இயர்ஸ் கோர்ஸும் இருக்குது. நாங்கள் ச எயித்து முடிச்சுட்டே டைரெக்டாக உள்ளே வந்து ஏழு வருஷம் ஆலா உஸ்தாத் அவர்களுடைய அந்த தலைமையின் கீழே இதே போன்ற ஆடிட்டோரியத்தில் பல்வேறு நபர்களுடைய அந்த கருத்துரைகளை கேட்கக்கூடிய அந்த வாய்ப்பு, அதை கேட்டு நம் வாழ்க்கையில் எப்படி நம்ம வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுறோமோ அதை நாம் செய்யும் பொழுது அல்லாஹு ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா என்ன செய்கிறான், அங்கிருந்து இதற்கான ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷனும் அல்லாஹ் கொடுத்துருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ். உங்களை பார்த்தோன்னே அதான் ஒரு ஞாபகம், எங்களுடைய ஓதக்கூடிய அந்த காலங்கள்லாம் ஞாபகம். நாங்கள் தாரிக் உஸ்தாதெல்லாம் இருக்கும்போது எப்படி இந்த நம்ம இப்போ மாணவ பருவம்னு சொல்கிறோம்ல, இந்த கோல்டன் பீரியட்னு சொல்லுவோம். எந்த ஒரு மனிதனுக்கும் ஒரு வாழ்க்கையெல்லாம் நிர்ணயிக்கப்பட்டது, இங்கே இருக்கக்கூடிய எல்லாமே நிர்ணயிக்கப்பட்டது தான். ஏன் சன் இருக்கட்டும், அர்த் இருக்கட்டும், இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்துமே அண்ட சாஸ்திரம் என்ன செய்ய நிர்ணயிக்கப்பட்டது. எல்லாமே ஒரு நேரத்தை நோக்கி தான் ஓடிக்கொண்டிருக்கிறது. அதே மாதிரி மனிதனுக்கும் ஒரு பருவம் இருக்குது. எப்படி குழந்தை பருவம் இருக்கோ, வாலிப பருவம் இருக்கோ, முதிய பருவம் இருக்கோ, அதே மாதிரி மாணவ பருவம்னு ஒரு பருவம் இருக்குது. அந்த பாக்கியம் இந்த மாதிரி மதரசாவில் படிக்கக்கூடிய அந்த பிள்ளைகளுக்கு தான் இன்னும் அதிகமாக கிடைக்கும்.
இதை உணர்ந்தவர்கள் மட்டும்தான் சொல்ல முடியும். இதை வெளியில் ஒரு காலேஜில் இருந்தவன் வந்து அந்த ஃபீலிங் வந்து இங்கே இருக்காது. ஒரு ஏழு ஆண்டு காலங்கள், ஒரு ஐந்தாண்டு காலங்கள் ஒரே கேம்பஸில் எல்லாரோட ஒன்றா சேர்ந்து இப்படி ஒரு கட்டுக்கோப்பாக ஒரு டிசிப்ளினாக நம்மளை வந்து நம்மளே ஒரு டிசிப்ளினாக நம்மளை வந்து ஒரு வாழக்கூடிய அந்த வாய்ப்பு இருக்குதுல்ல, அது எல்லாருக்கும் கிடைக்காது. அதுதான் சொல்கிறேன், இந்த கால பீரியட் அப்படிங்கிறது ஒரு கோல்டன் பீரியட். ஆனால் மதரசாவுடைய படிப்புன்றது எப்படி இருந்துச்சு முன்னாடி? வெறும் ஒரு ஏழைகள் படிக்கக்கூடிய படிப்பாகவும், யாரும் வந்து படிப்பு தெரியாதவர்கள் சேட்டை செய்ய பிள்ளைகள் வந்து படிக்கக்கூடிய ஒரு படிப்பாக தான் இருந்துச்சு. ஆனால் அப்படிப்பட்ட படிப்பு இல்லை. மதரசாவுடைய வரலாறுகள் தெரியுமா? கேள்விப்பட்டிருக்கீங்களா? இந்தியாவில் மதரசாக்கள் எதற்காக உருவாக்கப்பட்டது? எதுவும் ஐடியா இருக்கா? இந்தியாவில் முகலாயர்கள் ஆட்சிக்கு அடுத்து மதரசாவை யார் முதல் முதல்ல உருவாக்குனது யாருக்கும் ஐடியா இருக்கா? பிரிட்டிஷர்ஸ் தான் முதல் மதரசாவை உருவாக்குறாங்க. In seventeen seventy one the Bengal மதரசான்னு சொல்லி எதற்காக மதரசாக்கள் உருவாக்கப்படுகிறது, என்ன காரணமாக இருக்கும்? எனி கெஸ்? இல்லை ஃப்ரீயாக தான் கேட்குறேன். ஏன்னா இன்னைக்கு அந்த எஜுகேஷன் சிஸ்டமே மாறி போச்சு. ஒரு காலத்தில் மதரசாக்கள் எதுக்காக உருவாக்கப்பட்டதோ அந்த நோக்கமே மாறி போய் இந்தியாவில் முழுக்க முழுக்க மதரசாக்கள் எதுக்காக இருந்துச்சுன்னா அரசு பணிக்கு தேர்வு செய்யப்படக்கூடிய ஒரு இடமாக இருந்தது. பேசிக் எஜுகேஷன் சிஸ்டம், ஒரு ஒரு அடிப்படை கல்வி, கல்வினாலே அது மதரசா தான். அப்போ போன்ற அந்த ஸ்கூலு மற்ற சிஸ்டம் எல்லாம் எதுவுமே இல்லை. பிஃபோர் ஒரு முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி எடுத்து பார்த்தீங்கன்னா யார் படித்திருந்தாலும் அது மதரசாவின் மூலியமாக தான் படித்து மேலே வந்திருக்கணும். அதுதான் சிஸ்டமாக இருந்தது. அந்த சிஸ்டம் மாறி மாறி கொஞ்சம் கொஞ்சமாக நம் கிட்ட இருந்த கல்வியை நம்மளே வந்து என்ன செஞ்சிட்டோம், உதறி தள்ளிட்டோம். எந்த கல்வியை வைத்து இஸ்லாமியர்களும் நம்ம செழிப்பாக வாழ்ந்தோமோ அதே கல்வியை நம்ம என்ன செஞ்சிட்டோம், பின்தள்ளிட்டோம். இந்த கல்வி என்பதே நம்ம வந்து ஒரு புரிதல் இல்லாமல் இருக்கிறது. கல்வினா என்ன யாராவது சொல்லுங்க தம்பி, நீங்கள் சொல்லுங்க. படிப்பு படிப்பு ஸ்கூல் எஜுகேஷன் படிக்கிறோம், என்ன படிக்கிறோம்? ஏன்னா ஒரு கிளாரிட்டி வேணும் நமக்கு. ஒரு நம்ம படிக்கிறோம், இத்தனை காலம் படிக்கிறோம், என்ன படிக்கிறோம், எதுக்காக படிக்கிறோம், இது யூஸ் என்ன, இதோட இம்பார்ட்டன்ஸ் என்ன, எதுவும் தெரியுமா? படிப்புனா என்ன நீங்கள் சொல்லுங்க, உங்கள் ஐடியா. கல்வினா என்ன? ஒரு ஸ்கூலுக்கு சேர்றோம், டென்த்து படிக்கிறோம், ஒரு காலேஜ் டிகிரி வாங்குறோம், அது அல்ல கல்வி. கல்வி என்பது ஒரு மனிதன் தன்னை எப்படி மேம்படுத்திக் கொள்கிறான், personal development, how well we developed ourselves during this process of education, அதுதான் முக்கியம். நாம் இந்த கல்வியை வைத்து நம்முடைய வாழ்வை நம்ம எப்படி வந்து மு மேலே முன்னேறி வரோம், அதுதான் முக்கியம். இந்த காலத்தில் அதை யார் பயன்படுத்தி கொள்கிறார்களோ அவர்கள் தான் வெற்றியாளர்கள். ஒரே ஒரு சின்ன ஒரு எக்ஸாம்பிள் மட்டும் சொல்லணும் உங்களுக்கு. நான் ஒரு ரீசெண்டாக ஒரு இதே மாதிரி கவர்மெண்ட் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்காக ஒரு இனாகிரேஷன் ஒரு செரிமனி வச்சுருந்தாங்க. ஸோ அங்கே போன மாணவர்கள்ட்ட நான் சொன்னது, கல்வி என்பது ஒரு குறுகிய பார்வையோடு பார்க்காதீங்க அப்படிங்கிறது தான். ஒரு புக் எடுத்தோம், படித்தோம், எக்ஸாம் பாஸ் பண்ணோம், அது அல்ல கல்வி.
நம்முடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளுடைய வாழ்விலும் நம்மை எப்படி மேம்படுத்தி காட்டுது. மற்றவர்களை விட நம்முடைய வாழ்வாதாரம், வாழ்வு தரம் என்ன செய்யணும், நம்முடைய லிவிங் லிவிங் ஸ்டாண்டர்ட்ஸ் வந்து என்ன செய்யணும், இன்க்ரீஸ் ஆகணும். சவுத் கொரியான்னு ஒரு நாடு கேள்விப்பட்டிருக்கீங்களா? எங்கே இருக்கு? நார்த் கொரியா கீழே இருக்கு. ஏன்னா கொரியாவை ரெண்டாக பிரிச்சுட்டாங்க, north south. So South Korea nineteen ஃபிஃப்டிஸில் gold வார், உலக போர் நடக்குது. நைன்டீன் லா செகண்ட் வேர்ல்டு வார் எப்போ நடந்துச்சு? Nineteen forties. அது முடிஞ்ச உடனே சவுத் கொரியாவில் ஒரு மிகப்பெரிய போர் நடக்குது. அமெரிக்காவும் ரஷ்யாவும் சேர்ந்து என்ன செய்கிறாங்கன்னா, ஒரு நாடு அது எவ்வளோ இருக்குன்னா, நம்ம இந்தியா மேப்பில் எடுத்து பார்த்தோம்னா கேரளா அளவுக்கு தான் இருக்கும் சவுத் கொரியா அப்படிங்கிறது. கேரளா தெரியுமா? இங்கேருந்து பக்கம்தான். கேரளா அளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு நாடு. அந்த நாட்டில் பார்த்தீங்கன்னா எந்த வளமும் இருக்காது. வளம் இல்லை, இயற்கை வளம் இல்லை, கோல் இல்லை, ஆயில் இல்லை, எதுவுமே இல்லை. இயற்கை வளங்களே இல்லாத ஒரு நாடு சவுத் கொரியா. அந்த நாடை போர் செய்து அந்த நாட்டு மக்களுடைய மக்கள் தொகையை பாதியாக குறையுது. ஒரு ஒட்டுமொத்த மக்கள் தொகையை அழிக்கப்படுகிறது. அந்த மக்கள் அந்த நாடு இருந்து போரஸ்ட் ஆஃப் the poorest கண்ட்ரியாக மாறுது. ஒரு ஆப்பிரிக்கன் கண்ட்ரி இன்னைக்கு நீங்கள் எப்படி நினைக்கிறீங்களோ அதுதான் அந்த காலத்தில் ஒரு ஃபிஃப்டி இயர்ஸ், ரொம்ப பின்னாடி இல்லை, just fifty years back South Korea இன்று இருக்கக்கூடிய பல ஆப்பிரிக்கன் நேஷன்களை விட அதனுடைய வளம் வந்து குறைவு. அவ்வளோ ஒரு வறுமை. அந்த போர்னால ஒட்டுமொத்த உலகமே அந்த நாடே வந்து அழிஞ்சு போகுது. எப்படி தான் முன்னேறும், இந்த மக்களை நாங்கள் எப்படி காப்பாற்றுறதுன்னு நினைக்கும் போது அந்த நாட்டுடைய அதிபர்கள், அந்த நாட்டுடைய அரசர்கள் எடுக்கக்கூடிய ஒரு முடிவு, நாங்கள் ஒரே ஒரு விஷயத்தை தான் செய்ய போகிறோம் அப்படின்னாங்க. என்ன பண்ண போகிறீங்க? இப்படி ஒரு அடிபட்டு என்ன செய்யுது, ஒரு அதில் பாதாளத்தில் இருக்கக்கூடிய ஒரு தேசத்தை நீங்கள் எப்படி முன்னு கொண்டு வர முடியும்? சொல்கிறாங்க, invest in education. The only thing we want to focus is to invest in education. And exactly they did that. என்ன பண்ணாங்க? ஒவ்வொரு அங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொரு குழந்தைக்கும் அந்த கல்வி கிடைக்கணுன்ற முடிவு எடுக்கிறாங்க. அந்த நாட்டின் அரசர்கள் எடுக்கக்கூடிய முடிவு, எந்த ஒரு குழந்தையும் கல்வி கற்காமல் இருக்கவே கூடாது. எந்த ஒரு குழந்தையும் வெறும் முப்பது ஆண்டுகளில் நைன்டி பர்சன்ட் லிட்ரஸி ரேட்டு கொண்டு வராங்க. ஃப்ரம் பிலோ ஃபிஃப்டி பர்சன்ட், வெறும் நாற்பது சதவீதம் மக்களுக்கு தான் எழுத படிக்க தெரியும். கல்வி என்பது சாதாரணமான கல்வி அல்ல, என்ன தேவையோ அதை கொடுத்தாங்க. ஒவ்வொருத்தருக்கும் என்ன தேவையோ எப்படி பயன்படுத்தணுமோ அந்த அளவிற்கு கல்வியை கொடுத்தார்கள். இன்னைக்கு நம்ம உலகத்தினுடைய டாப் டுவெண்ட்டி எக்கானமி சேர்ந்து ஒரு மாநாடு நடக்கும், ஜி டுவெண்ட்டின்னு சொல்லி. அந்த மாநாடுகளில் பங்கேற்கக்கூடிய அந்த அளவிற்கு அந்த கண்ட்ரி வளர்ந்துருக்கு. இன்னைக்கு சாம்சங் மொபைல் யூஸ் பண்றோமா? எத்தனை பேர் சாம்சங் மொபைல் இல்லாத ஆட்களே இல்லை. அது எத்தனோடு கரி கொரியா என்பது கேரள மாநிலம் அளவிற்கு இருக்கக்கூடிய ஒரு தேசத்திலிருந்து இந்த உலகத்திற்கே சாம்சங் போன் என்ன செய்ய போறாங்க, ஏற்றுமதி செய்யறாங்க. ஹுண்டாய் கார் பார்த்துருக்கீங்களா ரோட்ல? யாருது? கொரியன். கியா, எல்ஜி, உலகத்தின் மிகப்பெரிய கம்பெனிகள் அனைத்தையும் உருவாக்கியது யார்? South Korea. செய்த காரியம் என்ன?
கல்வி. இந்த கல்வியின் முக்கியத்துவத்தை யார் புரிந்து கொள்கிறார்களோ அந்த தேசமும் வளரும், வீடும் வளரும், நம்மளும் வளரலாம். இதனுடைய முக்கியத்துவத்தை புரியாததன் காரணம், அதுக்கும் உதாரணம் இருக்கு. இப்ப இந்தியா பார்ட்டிஷன் ஆகும்போது இந்தியா இரண்டாக பிரிந்தது. இன்னொரு நாட்டின் பேர் என்ன? பாகிஸ்தானா பங்களாதேஷா? பங்களாதேஷா. இந்தியா இரண்டாக என்னவா பிரிஞ்சது? இந்தியாவும் பங்களாதேஷா? கரெக்டா சொல்லுங்க, கன்ஃபார்மா ஏத்துக்கலாமா? ஆ, மூணா பிரிஞ்சுதா? எத்தனையா பிரிஞ்சது? ஒரு முடிவுக்கு வந்துடுவோம், ஏன்னா பெரிய டவுட் இது. இந்தியா ரெண்டா பிரிஞ்சுதா மூணா பிரிஞ்சுதா? மூணா? இப்படிதான் ஃபாரினர்ஸ் உட்காந்து யோசிச்சாங்க. உண்மையிலேயே சொல்ல போனா இந்தியாவை பிரிக்கிறேன்னு வரும்போது அது ஒரு மிகப்பெரிய ஒரு காமெடி கதைன்னே சொல்லணும். எப்படி இந்தியாவை பிரிச்சாங்கன்றது. ஒரு இந்தியா நைன்டீன் ஃபார்ட்டி செவனுக்கு முன்னாடி பார்ட்டிஷன் நடக்கும் போது அதுக்கு முன்னாடி என்ன பண்ணுறாங்க, ஒரு மாதம் முன்னாடி உட்காந்து ஒரு நாலு பேர் ஒரு ரூமில் ஒரு மேப் எடுக்கிறாங்க, இந்தியா மேப். எங்கேருந்து கோடு கிழிச்சா கரெக்டாக இருக்கும், பஞ்சாபை எப்படி பண்ணலாம், பஞ்சாபை ரெண்டாக பிரிக்கலாம், எல்லாம் இப்படி ஒரு நாளில் நடந்தது இந்தியாவோட பார்ட்டிஷன். நண்பர்களே, நம்ம ரொம்ப காமெடியாக இருக்கும். நீங்கள் ஹிஸ்ட்ரி எடுத்து படித்து பார்த்தீங்கன்னா, என்னடா ஒரு நாடை இரண்டாக பிளக்கிறார்கள், பிரிக்கிறார்கள். ஆனால் பார்த்தீங்கன்னா ஒரே ரூம்குள்ளே உட்காந்து ஒரு மேப்பை வச்சு ஒரு கோடை கிழித்து பிரிக்கப்பட்டது இந்தியாவும் பாகிஸ்தானும். அப்படி பிரிக்கப்பட்ட நாடுகள் எதற்காக சொல்ல வந்தேன்னா, இப்போ இந்தியா கல்வியின் ஒரு முன்னேற்றம், அந்த கல்வியினோட ஃபோக்கஸ் கொடுத்ததுனால நம்ம இந்த அளவுக்கு வளர்ந்திருக்கிறோம். இன்னைக்கு உலகத்தின் மிகப்பெரிய எக்கானமிஸில் நம்மளும் ஒரு ஆளாக இருக்கிறோம், தேர்ட் லார்ஜஸ்ட் எக்கானமியாக இருக்கிறோம். ஆனால் அதே மாதிரி பிரிக்கப்பட்ட அந்த நாடை பாருங்க, என்ன காரணம்? எதை முஸ்லீம் மாஹோல் தானே, இஸ்லாம் இருக்கா இல்லையா, தக்குவா இருக்கா இல்லையா, படிப்பு இருக்கா இல்லையா, தொழுகிறாங்களா இல்லையா, நோன்பு வைக்கிறாங்களா இல்லையா? நம்மளை விட இன்னும் சொல்லப்போனால் தீனில் என்ன இருக்காங்க, இன்னும் தக்குவாவோட இருக்கிற மாதிரி தெரியுது. ஆனால் ஏன் வெறும் தக்குவா அந்த படிப்பு அது மட்டும் போதுமா? அல்லாஹ் நம்மளை வந்து முன்னேற்றி விடுவானா? நம்ம பார்க்கணும். அங்கே உண்மையான கல்வி என்ன தேவையோ அது கொடுக்கப்படவில்லை. நம்ம நம்ம ஏழையாக இருப்பதற்கு இஸ்லாம் காரணமாகாது. இஸ்லாம் என்றைக்குமே நம்மளை ஏழையாக இருக்க சொல்லவில்லை. இது ஒரு தவறுதலான புதி புரிதல்னே சொல்லணும். ஆலிம்கள்லாம் வேற எதுவும் படிக்க மாட்டாங்க, மதரசா பிள்ளைகள்லாம் வெறும் அப்படி இல்லை. நான் படித்தேன், நான் மதரசாவில் படிச்சுட்டு டெல்லிக்கு போகும் பொழுது ஃபஸ்ட்டு வாட்டி டெல்லிக்கு போகிறேன், எனக்கு ஒன்றுமே தெரியாது. அங்கே போயிட்டு நான் முதல் கிளாஸ் அட்டன் பண்ணுறது சயின்ஸ் கிளாஸ். எத்தனை பெரிய ஹால், பெரிய ஒரு ஹால், ஏசி ஹால், முந்நூறு பேர் உட்காரலாம் அதில். நான் அதில் ஒரு ஆள் போய் உட்கார்றேன். முந்நூறு பேர். நீங்கள் எத்தனை பேர் இருக்கீங்க இங்கே?
இந்த ஒட்டுமொத்த மதரசா சேர்த்து வச்சு ஒரே டீச்சர் தான் இருப்பாங்க. அவ்வளோ பெரிய வாஸ்ட் கிளாஸ் ரூம். ஃபஸ்ட்டு நாள் போய் உக்காந்தா சயின்ஸ். நம்ம இங்கே என்ன படித்தோம் மதரசால? படிக்கவே இல்லை. அதுதான் உண்மை. டென்த்துக்கு அந்த மூணு மாதம் படித்தோம், டுவெல்த்துக்கு ஒரு ரெண்டு மாதம் படித்தோமே தவிர அதுக்கடுத்து படிக்கவே இல்லை. நிதர்சனம் எல்லாம் ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். காலேஜ் படிக்கவே இல்லை. அங்கே போயிட்டு உக்காந்தா தான் தெரியுது நம்மளுடைய நிலைமை. நம்ம பண்ணிடலாம் அந்த ஒரு குருட்டு நம்பிக்கையில் தான் நம்ம வந்து ஒரு ஐஏஎஸ் படிக்கணுன்ற அந்த நம்பிக்கைக்காக போனது. ஆனால் அங்கே போய் பார்க்கும்போது தான் தெரியுது, ஃபஸ்ட்டு நாள் science, biology, what is cell அப்படின்னு எடுக்கிறாங்க. நமக்கு ஒன்றுமே புரியல. அங்கே அங்கே போய் உக்காந்துக்கிட்டு ஐஐடிக்கு ஃபுல் ஃபார்ம் தெரியல, டெக்னாலஜினா என்னன்னு தெரியாது. நான் போகும்போது ரொம்ப கஷ்டப்பட்டேன். மதரசாலேருந்து படிச்சுட்டு போகும்போது எனக்கு அந்த அளவுக்கு நம்ம உங்களுக்கு கிடைக்கிற அளவுக்கு எக்ஸ்போஷர் எங்களுக்கு கிடைக்கல. உங்களுக்கு அல்ஹம்துலில்லாஹ் தாரிக் உஸ்தாத் ரொம்ப முயற்சிகள் வந்து பண்ணுறாங்க. உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த அளவுக்கு எங்களுக்கு வந்து அந்த எக்ஸ்போஷர் கிடைக்கல. ஒவ்வொன்றும் அடிப்பட்டு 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 தான் கற்றுக்கிட்டேன் நான். ஒவ்வொரு ஒரு நாள் கிளாஸ் முடிச்சுட்டு ரூமுக்கு வந்தேன்னா என்னடா நமக்கு இது கூட தெரியலையே, இது கூட தெரியல, அவ்வளோ வருத்தப்பட்டு கற்றுக்கிட்ட நாட்கள் தான் ஜாஸ்தி எனக்கு. ஒவ்வொன்றும் ஆரம்பிக்கும் போது ஃப்ரம் the scratch ஆரம்பிக்கணும். ஒவ் எந்த சப்ஜெக்ட்டுமே தெரியாது, எல்லா சப்ஜெக்ட்டும் புதுசு. சரி, நம்ம ஏதாவது ஒன்று படிச்சிருக்கோம் அந்த நம்பிக்கையில் போகலாம், எதுவுமே இல்லை. நான் படித்த விஷயம் எல்லாமே புதுசு எனக்கு. நம்ம இங்கே படிக்கிறோம்ல, இது படிப்பே இல்லை. அங்கே போனாதான் நமக்கு வந்து தெரியுது ஒவ்வொரு விஷயத்தையும் எப்படி புரிஞ்சு படிக்கிறோன்றது. அவ்வளோ கஷ்டம். ஒவ்வொரு நாளும் கிளாஸ் முடிச்சுட்டு போயிட்டு ஈவினிங் உட்காந்து நம்ம நோட்ஸ் எடுப்பேன், கூகுளில் கிளாஸ் தேடுறது, என்ன பண்ணுறது? நம்ம நம்ம மதரசாவில் இருந்தோம்ன்றக்கா நம்மளால் விட்டு கொடுத்துட முடியுமா? முடியாது. எந்த காரணத்திலும் நான் அதை மட்டும் நான் என்ன செய்ய மாட்டேன், என்னை வந்து கம்பேர் பண்ண மாட்டேன். நான் மதரசாவில் படிச்சுட்டு போனேன் அதனால் எனக்கு இது ஆகலை, அந்த பேச்சுக்கே இடம் இருக்கக்கூடாது. நாம் எந்த வகையிலும் அவர்களுக்கு என்ன செய்யலை, கீழானவர்கள் இல்லை. அவர்களோட நம்ம என்ன செய்யலை, நம்ம வந்து தரம் குறைந்து விடவில்லை, இன்னும் தரம் மேலாக தான் இருக்கிறோம். மார்க்கத்தின் கல்வியை கற்றிருக்கோம், நம்மளால் முடியும்ன்ற அந்த நம்பிக்கை இருந்துச்சு. அல்ஹம்துலில்லாஹ், நான் சொல்ல போனால் ஒரு வருஷத்தில் ஒன்றரை வருஷத்தில் நான் அங்கே இருக்க பசங்களுக்கு கிளாஸ் எடுத்தேன். என்கிட்ட டவுட்டு கேட்டு படித்த பிள்ளைகள் ஜாஸ்தியாங்க. ஒன்றுமே தெரியாமல் ஒன்றுமே புரியாமல் புதுசாக போய் உக்காந்து என் ரூம்மேட்ஸ், அதுக்கடுத்து எனக்கு கீழே வந்தவர்கள் எல்லாம் என் கூட உட்காந்து படித்தாங்க. நான் சொல்லி கொடுத்துட்டு இருந்தேன். அவர்களுக்கு முன்னாடி நான் ப்ரிலிம்ஸ் கிளியர் பண்ணேன், மெயின்ஸ் எழுதினேன். அல்லாஹ் அந்த வாய்ப்புகளை எல்லாம் கொடுத்தான். எதனால் நான் இதுக்கு சொல்கிறேன்னா, முடியும் முடியும் அப்படின்னு நம்ம முடிவு எடுத்துட்டோம்னா என்ன வேணால் சாதிக்கலாம். என் ரூம்மேட் நான் கூட இருந்தப்ப டெல்லியில் அவருடைய தம்பி ஆறு வயசு இருக்கும். இன்றைக்கி ஆறு வயசில் நம்ம வந்து வீட்டை விட்டு வெளியில் அனுப்புறதுக்கு அவ்வளோ யோசிப்போம். பீகார் மாநிலம், பீகார் கேள்விப்பட்டிருக்கீங்களா? எங்கே இருக்குது? பங்களாதேஷ்லையா?
எங்கே இருக்குது? தமிழ்நாட்டிலையா? இங்கிலாந்துலையா? இந்தியாவில் இருக்கா? பீகார்லேருந்து கோட்டா தெரியுமா? ராஜஸ்தான். அவ்வளோ வெயில் இருக்கும். இந்தியாவிலே வெயில் அதிகமாக இருக்கக்கூடிய மாநிலம் எது? ராஜஸ்தான். அந்த ராஜஸ்தானில் கோட்டான்ற இடம் சென்டர். அவ்வளோ வெயில் உச்சியில் இருக்கும். நாற்பத்தேழு டிகிரி நாற்பத்தெட்டு டிகிரி வெயில் இருக்கும். ஆறு சிக்ஸ்த்து படிக்கக்கூடிய அவனுடைய தம்பி, என் ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுடைய தம்பி சிக்ஸ்த்து கிளாஸ் படிக்கிறாப்புல, அவரை கூட்டிகிட்டு வந்து அங்கே தங்க வச்சு தனியாக, பேரண்ட்ஸ் எல்லாம் யாரும் இல்லை, பேரண்ட்ஸ் அவங்கவுங்க வீட்டில் அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஒரு ஆறாம் கிளாஸ் படிக்கிற பையன் தனியாக வந்து ஹாஸ்டலில் தங்கி ஆறாம் கிளாஸ்லேருந்து பன்னெண்டு வரைக்கும் ஆறு வருஷம் அயராத உழைப்பு, சிக்ஸ் இயர்ஸ். அந்த வயசில் யோசிச்சு பாருங்கள், நம்மெல்லாம் உட்காந்து என்ன நமக்கு அந்த அந்த சிந்தனை கூட வராது. பீகாரில் வறுமையில் வாடக்கூடிய ஒரு மாணவன் சிக்ஸ்த்துலேருந்து வந்து டுவெல்த்து வரைக்கும் கோட்டா ராஜஸ்தான் வீட்டை விட்டு தாய் தகப்பனை விட்டு, நம்ம தான் நினச்சிக்கிறோம் மதரசாவில் நம்ம பெரிய சாக்ரிஃபைஸ் பண்ணிடுறோம், வீட்டில் விட்டுட்டு வந்து படிக்கிறோன்னு. நீங்கள் உலகத்தையே பார்த்ததில்லை, வெளியில் போய் பாருங்கள். உங்களை விட அதிகமாக வீட்டுக்கு போகாமல் மாணவர்கள் வெளியில் வந்து தங்கி படிப்புக்காக எந்த அளவுக்கு அதன் வாழ்க்கையை அர்ப்பணிக்கிறாங்க. அந்த பையன் ஆறு வருஷம் இருந்தான். தன்னுடைய டென்த் எக்ஸாமை மிஸ் பண்ணிட்டான் ஐஐடிக்கு படிக்கிறதுக்காக. அவனால் ஊருக்கு போய் எழுத முடியல. அதனால் இன்னொரு வருஷம் எக்ஸ்ட்ரா டுவெல்த்து டுவெல்த் டென்த்து எழுதி டுவெல்த்து பாஸ் பண்ணி ஒரு வருஷம் இருந்து ஐஐடியோட என்ட்ரன்ஸ் எக்ஸாம் இந்தியாவிலேயே ஐஐடி ஐஐடினா தெரியுமா? இன்ஜினியரிங் படிக்கிறதுக்கு இந்தியாவிலே பன்னெண்டு காலேஜ் மட்டும்தான் இருக்குது. இந்திய அரசாங்கத்தால் அங்கீகரிக்கப்பட்ட காலேஜ் ஐஐடின்னு சொல்லுவோம். அதில் ஒவ்வொரு வருஷமும் என்ட்ரன்ஸ் எக்ஸாம் நடக்கும். வெறும் இருபதாயிரம் பேர் தான் எடுப்பாங்க. அதுலேயும் டாப் இன்ஸ்டியூட்டில் வெறும் ஆறுநூறு பேருக்கு தான் வாய்ப்பு கிடைக்கும். ஐஐடி பாம்பே, ஐஐடி டெல்லி அப்படின்னா ஃபாரினில் போய் படிக்கிற அளவுக்கு ஈக்குவல். எப்படி லண்டனில் போய் படிக்கிறோமோ அந்த அளவுக்கு அதனுடைய கல்வியின் ஈக்குவல். அங்கே படித்து முடிச்சாச்சுன்னா ஒரு ஆளுக்கு பேக்கேஜ் வருஷத்துக்கு ஒரு கோடி ரெண்டு கோடி அப்படி இருக்கும். ஆனால் அதுக்கு ஃபீஸ் இல்லை அந்த காலேஜுக்கு. இந்தியன் கவர்மெண்டால் நடத்தப்படக்கூடிய அந்த காலேஜுக்கு ஃபீஸ் இல்லை. அதனுடைய என்ட்ரன்ஸ் எக்ஸாம் அவ்வளோ டஃப்பாக இருக்கும். உலகத்திலே டஃபஸ்டான எக்ஸாம், செகண்ட் டஃபஸ்ட்னா ஐஐடி, அதுதான் ஃபஸ்ட்டு யூபிஎஸ்சி. அந்த அளவுக்கு கடுமையான அந்த எக்ஸாமுக்கு உட்காந்து கிராக் பண்ணி அதில் ஃபஸ்ட்டு டாப் யார் ஃபஸ்ட்டு ஃபைவ் ஃபிஃப்டி மெம்பர்ஸ் வராங்களோ அவங்களுக்கு தான் ஐஐடி டெல்லி கிடைக்கும். ஐஐடி கான்பூர் அந்த பையன் என்ன செஞ்சான், அவன் எக்ஸாம் எழுதி கிளியர் பண்ணி இன்னைக்கு ஐஐடி கான்பூரில் அந்த பையன் படிச்சுட்டு இருக்கிறான். எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுமா? தன்னுடைய குடும்பத்தை விட்டு ஆறு வருடங்கள் உழைப்பு செய்து படிக்கிறார்கள். நான் எதுக்கு உங்களுக்காக சொல்கிறேன், உங்களுக்கும் அந்த தன்னம்பிக்கை வந்து வரணும், நம்மால் முடியும். ஒரு பீகாரில் ஏதோ ஒரு மாநிலத்தில் என்ன செய்கிறாங்க, வறுமையில் வாடக்கூடிய ஏதோ ஒரு மாணவன் எங்கிருந்தோ எங்கோ வந்து தன்னால் முடியும் என்கிற அந்த நம்பிக்கையோடு என்ன செய்கிறான், உங்கள் நம்ம முன்னாடி வந்து உழைப்பு செய்தால் அல்லாஹ் கண்டிப்பாக கொடுக்குறான். வ அல்லைசலில் இன்சானி இல்லா மாசா, மனிதர்களுக்கு அவர்கள் எதற்காக உழைக்கிறார்களோ அது மட்டும்தான் கிடைக்கும். என்ன அர்த்தம்? அன் லைஸலில் இன்சான், மனிதனுக்கு கிடைக்கவே கிடைக்காது. என்ன கிடைக்காது? இல்லா மாசா, அவன் எதற்காக உழைக்கிறானோ அது கொடுப்பன்றான் அல்லாஹ். வ அன்ன சஅயஹு சௌஃப யுரா, நீங்க போடுற ஹார்ட் ஒர்க்கு அதனோட ரிசல்ட் அல்லாவே கொடுப்பன்றான் குர்ஆன்ல. இப்போ நம்ம எந்த அளவுக்கு உழைக்க தயாராக இருக்கணும். கைடன்ஸ் இருக்குது, உஸ்தாத் இருக்காங்க, நமக்கு சக மாணவர்கள் இருக்காங்க, எந்த குறையும் இல்லை. இந்த பொற்காலம்னு சொல்கிறோம், கோல்டன் பீரியட், இதை நாம் பயன்படுத்தினால் எங்கேயோ உயர்ந்து விடலாம். இதுதான் நம்முடைய வாழ். இதுக்கடுத்து உங்களால் படிக்க முடியாது. நான் நிதர்சனமாக சொல்கிறேன், நீங்கள் வெளியில் வந்துட்டீங்கன்னு சொன்னால் ஆயிரம் கமிட்மெண்ட் இருக்கும். யார் எப்போ படிக்கணும்னு முடிவெடு, இந்த பீரியட் தான். இதில் நம்ம நம்மளை என்ன செய்யணும்? பர்சனல் டெவலப்மெண்ட் பண்ணணும், எஜுகேஷன் நம்ம நிறைய கற்றுக்கணும், எவ்வளோ முடியுமோ அவ்வளோ. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் எண்ணப்பட்டிருக்கிறது. நமக்கான நாட்கள் குறிக்கப்பட்டு விட்டது. இந்த உலகம் வந்து ரொம்ப பெருசானது கிடையாது, குறிக்கப்பட்டது. நமக்கான வருடங்கள் குறிக்கப்பட்டு விட்டது. ஒவ்வொரு நொடியும் நாம் வீணாக்குற மாதிரி தான். நமக்கு எப்போ கிடைக்கக்கூடிய வாய்ப்பை நாம் எப்படி பயன்படுத்துகிறோமோ வாழ்க்கையை நம்ம என்ன செய்யலாம், அவ்வளோ நம்ம முன்னேறிட்டு போய்கிட்டே இருக்கலாம். எத்தனையோ கஷ்டமானவர்கள் முன்னேறி வந்திருக்க வரலாறுகள் உண்டு. இன்ஷா அல்லாஹ் நம்மளும் என்ன செய்யணும்? முயற்சி பண்ணலாமா? ஸ்டடீஸுக்கு ஆர்வமாக இருப்பீங்களா? என்தூசியாஸ்டிக்காக இருக்கணும். நீங்கள் படிங்க, நம் எல்லாம் படிப்பிலே மட்டும் இல்லை, ஏதாவது ஒன்று சாதிக்க வேண்டும். அந்த வெறி உங்க அந்த ஹங்கர் வரணும். இருக்கா? இல்லை தூக்கம் தான் இருக்கா? ஹங்கர்லாம் இல்லை உஸ்தாத், பசி எடுக்குது எங்கே அப்படின்றீங்களா? லஞ்ச் என் ஸ்நாக்ஸ் டைம் ஆயிடுச்சுன்னு. ஆ, அப்படி இல்லை. நமக்குள்ள என்ன செய்யணும்? தூக்கம் இதெல்லாம் எல்லா மனிதர்களுக்கும் இருக்கக்கூடிய ஒரு விஷயம். பசி என்பது தூக்கம் என்பது எல்லாருக்குமே இருக்கும். ஆனால் சாதிக்க வேண்டும் என்ற அந்த வெறி யாருக்கு இருக்கணும்? நமக்கு இருக்கணும். இன்னும் சொல்ல போனால் மதரசாவில் படிக்கக்கூடிய முஸ்லிம் மாணவர்களுக்கு இன்னும் அதிகமாக இருக்கணும். ஏன்னா நம்மளை தான் எல்லாம் குறை சொல்லக்கூடிய இந்த காலம். இவர்கள் இப்படிதான் என்று இட்டு கட்டி விட்டார்கள். இந்த இந்த கூட்டமா அது உருப்படாது, அது படிக்காது, அவங்களுக்கு ஒன்றும் தெரியாது. இது நான் நிதர்சனமாக பார்த்து சொல்கிறேன். ஒரு முஸ்லீமாக இருந்து நீங்கள் ஒரு நார்த்தில் போய் ஒரு வீடு வாடகைக்கு எடுக்க முடியாது. இது நான் இருந்து அந்த வரலாறு என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ் இது. உங்களுக்கு ரூம் தர மாட்டாங்க தாரிகு சார், நமக்கு ஒரு தங்குறதுக்கு வாடகைக்கு வீடு தர மாட்டாங்க. எந்த அளவிற்கு நம்முடைய அந்த முஸ்லீம்களுடைய இமேஜ் டேமேஜ் ஆயிருக்குன்னு பாருங்க. அல்லாஹ் அக்பர். இதில் இது நம்ம மாற்றக்கூடிய நம்முடைய கையில் இருக்குது. இதே முஸ்லிம் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் ஒரு பெரிய முன்னேற்றத்தை பார்த்து வாழ்ந்த அந்த வரலாறுகள்லாம் உண்டு தானே. நாம் என்ன வரலாறு, நம்முடைய வரலாறுகளை நாம் படித்தாக வேண்டும். பிரிட்டிஷ் நம்மளை வந்து ஆட்சியை கைப்பற்றுறதுக்கு the reason by which the British ruled us நம்ம கொடுத்த கல்வி தான். இதை நம்ம படித்து பார்த்தா தெரியும். எதனால் பிரிட்டிஷுக்கு அவனுக்கு கப்பல் ரூட்டே தெரியாதுங்க.
கடல் ரூட்டே தெரியாது. ரூட்டு போட்டு கொடுத்தது ஒரு அரபி, அப்துல் மஜீத் என்கிற ஒரு அரபி ரூட்டு போட்டு கொடுத்ததுனால தான் இன்னைக்கு பிரிட்டிஷ் இந்தியாவையும் பல நாடுகளையும் கன்கஸ்ட் பண்ணிட்டு உக்காந்துருக்காங்க. கிரீக்கில் இருந்த அந்த ஒவ்வொரு நாலேஜையும் விட்டு வச்சதில்லை. டிரான்ஸ்லேஷன் பண்ணு, படி, புரிஞ்சுக்க, சயின்ஸா ஜாகிரபி என்னவா இருந்தாலும் பார்த்துடலாம். அந்த ஒரு மனப்பான்மை நமக்குள்ளே வந்து வரணும். நம்மால் முடிய ஏன் முடியாது? எதுவாக இருந்தாலும் அல்லாஹ் அந்த காபிலத்தை கொடுத்துருக்கான். படிப்புன்னு மட்டுமல்ல, எந்த விஷயத்திலையும் சாதனை செய்கிறோம். நம்ம ஒரு சோடையாக வந்து போயிடக்கூடாது. நம்ம பேரை வந்து என்ன செய்கிறோம், நமக்கு இருக்கக்கூடிய அந்த குறிப்பிட்ட காலத்தில் நாம் சாதித்து காட்ட வேண்டும் என்கிற அந்த மனப்பான்மையோடு என்ன செய்கிறோம், நாம் மாணவர்கள் வாழணும். அல்லாஹு ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு அந்த தௌஃபீக்கை தருவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.